Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters. நம்ம ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருஷம் முடியும் போதும் இல்லைன்னா ஒவ்வொரு வருஷம் துவங்கும் போதும் ஆவியானவர் வந்து ஒரு வித்தியாசமான காரியத்தை செய்வார். அதாவது யார் யார் ஒப்பு கொடுக்குறாங்களோ அவங்க வாழ்க்கையில ஒரு வித்தியாசமான காரியம் செய்வார். அது என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
முதல்ல நம்ம ஒரு வசனம் வாசித்தரலாம். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்த பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார்.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தெரியும், ஆவியானவர் ஒரு காரியத்தை செய்கிறாரு. ஏன்னா தேவன் நமக்காக ஒரு விஷயத்த ஆயத்தம் பண்ணி ரெடி பண்ணி பயங்கரமா ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காரு. அதை வந்து நம்ம பார்த்தது கிடையாது, நம்ம காதுனால கேட்டது கிடையாது, ஏன் நம்மளுடைய அது நம்ம தாட்ல கூட நம்ம தோணுனதே கிடையாது, நம்ம ஒரு சின்ன ஒரு ஐடியா கூட நம்ம கிடையாது.
அது மனுஷனுடைய இருதயத்தை
ஆனா அதை வந்து எப்படி நமக்கு வெளிப்படுத்துறாராம், ஆவியினாலே வெளிப்படுத்துறாராம். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும், ஏன்னா ஆவியானவருக்கு தான் ஆண்டவருடைய ஆழம் தெரியும், அவருடைய இருதயத்துடைய ஆழம் தெரியும்.
ஆழம்.
அதனாலதான் நமக்கு ஆவியானுடைய ஹெல்ப் இல்லாம நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. இப்ப இந்த வருஷத்துடைய கடைசியில ஒவ்வொரு வருஷத்துலயுமே ஒரு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல ஒரு விஷயம் நடக்கும். என்ன நடக்கும் ஒரு அப்படின்னா, நம்மள எப்பயுமே ஆண்டவர் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் எண்ட்னு இருக்கு. அதாவது முன்னாடி பின்னாடி அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
எல்லா ஒரு விஷயத்துக்குமே பாருங்களேன்.
ஏதாவது ஒரு விஷயத்துக்குமே.
இப்ப ரொம்ப உதாரணம் சொல்லணும்னா, இந்த வீடியோல பேசுறதுக்கே இப்ப வந்து இதுலயுமே ஒரு ஃப்ரண்ட் எண்ட் இருக்கு, பேக் எண்ட் இருக்கு.
ம் ம்
இப்ப ஃப்ரண்ட் எண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா இங்க ரெண்டு பேரும் பேசுறது மட்டும் தான். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இதை அரேஞ்ச் பண்றதா இருக்கட்டும், பேக் எண்ட்ல பார்த்தோம்னா இதுல எடிட்டிங் வேலையா இருக்கட்டும், இதை அப்லோட் பண்றதா இருக்கட்டும், அதை கரெக்டான டைமிங்க்கு தம்ப்நெயில் வைக்கிறதா இருக்கட்டும், அதை பப்ளிஷ் பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் மானிட்டர் பண்றது, இதெல்லாமே பேக் எண்டோட ஒர்க்.
ம் ம்
இது வந்து கண்ணுக்கே தெரியாத ஒரு வேலை.
ம் எனக்கு தெரியாது.
இப்ப பார்த்தோம் அப்படின்னா இங்க பேசிட்டு இருக்க இது மட்டும் தான் கண்ணுக்கு தெரிகிறது, இது ஃப்ரண்ட் எண்ட்.
இந்த முன்னாடி தெரிகிற வேலை தான் நம்ம இந்த 2024 நம்ம கடந்து வந்தது, எல்லாரும் பார்த்தது, நம்ம செய்ததை பார்த்தது.
ம் ம்
மேபி இந்த வருஷம் நீங்க பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கலாம், இல்ல இந்த வருஷம் உங்களுக்கு வேலை கிடைக்காம கூட இருந்துருக்கலாம். ஏதோ ஒண்ணு மனிதர்கள் பார்த்தது வந்து 2024 பார்த்த காரியம், நீங்களே பார்த்த காரியம் தான் ஃப்ரண்ட் எண்ட்.
ம்
ஆனா எப்பயுமே ஆவியானா நம்மள பேக் எண்ட்ல ஒரு ஒர்க் பண்ணிட்டே இருப்பாரு, எப்பயுமே பண்ணிட்டே இருப்பாரு, ஒப்பு கொடுக்குறவங்க வாழ்க்கையில பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
ம்
அந்த பேக் எண்ட் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பேக் எண்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவா முன்னாடி ஃப்ரண்ட் எண்டுக்கு வர ஆரம்பிக்கும். அதாவது பின்னாடி ஆவியான நம்ம வாழ்க்கையில என்ன காரியம் பண்ணிட்டு இருந்தாரோ நமக்கே அது சில டைம் புரியாது.
ம்
அது வந்து ஸ்லோவா இந்த வருஷத்துடைய கடைசியில டிசம்பர் அப்படியே முடியிற நேரம் வரும். இல்ல அப்படின்னா ஒரு சில பேருக்கு ஜனவரில வரும், பிப்ரவரில வரும், மார்ச்ல வரும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஃப்ரண்ட் எண்டுக்கு வரும். அதை வந்து அப்படியே ஆவியானவர் வந்து கொண்டு வர்றார். அதான் அந்த வசனத்துல இருக்கு. ஆண்டவர் ஆயத்தம் பண்ணதை நம்ம கண்ணால பார்த்தது கிடையாது, காதால கேட்டது கிடையாது, ஏன் நம்ம இருதயத்துல தோணுனது கூட கிடையாது.
அதான்.
ஆனா அது ஆவியானவர் ஆவியினால வெளிப்படுத்துறாராம்.
ம்.
பிதாவாகிய தேவன் வந்து ஆவியினால வெளிப்படுத்துறாரு. இதை நம்ம இன்னொரு ரொம்ப நல்ல சிம்பிளான உதாரணமா சொல்லணும்னா அப்படின்னா, குழந்தை உருவாகிறது, பெற்றெடுக்கிற காலம்னு சொல்லலாம்.
ம்.
இது வந்து எல்லா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல எல்லாத்துக்குமே இது வந்து நடக்கும். நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு வருஷம் முடிவாகட்டும் ஒரு வருஷ துவக்கமாகட்டும் ஆவியானவரால உங்க வாழ்க்கை நடத்தப்படுது அப்படின்னா அந்த வருஷ துவக்கத்திலயோ இல்ல அந்த வருஷ முடிவுலயோ ஒரு புதிய காரியம் பிறக்கும் உங்க வாழ்க்கையில.
ம்.
அது நிச்சயமா பிறக்கும். ஏன்னா அந்த பிறக்கிறது வந்து எப்ப இருந்து ஆரம்பிச்சிருக்கும்? யாராவது ஒரு ஆள் வந்து அன்னைக்கே குழந்தை உருவாகி அன்னைக்கே பெற்றெடுத்திருக்காங்களா? அது இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. மரியாள் கூட வந்து சுமந்துதான் பெற்றெடுத்திருக்காங்க.
ம்.
அதனால 10 மாசம் வந்து அது பேக் எண்டா இருக்கும்.
ம்.
பேக் எண்டா நான் சொல்றது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல 10 மாசம் சொல்ல முடியாது. அது எந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் ஒப்பு கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன்னு வைங்களேன், இப்ப எங்களுக்காவே ஒரு மினிஸ்ட்ரியில அடுத்த கட்டம் நாங்க போகணும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த வருஷமே பேக் எண்ட்ல ஆண்டவர் அந்த வேலையை ஆரம்பிச்சிருப்பாரு.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எங்களுக்கே தெரியாது, ஒரு பசில் பீஸ் மாதிரி.
யோசிச்சிருக்கவே மாட்டோம். இப்ப பார்த்தோம்னா இந்த வருஷம் நாங்க பார்த்த வேலையை போன வருஷம் எண்டிங்ல எல்லாம் எங்களுக்கு கேட்டிருந்தோம் அப்படின்னா எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
தெரியவே தெரியாது.
ஏன்னா இந்த வருஷம் அது வந்து ஒரு ஏப்ரலுக்கு அப்புறத்துல இருந்து தான் வந்து அந்த மறைப்பொருள் வந்து வெளிப்பட்டது. ஏப்ரலுக்கு அப்புறம் தான் நாங்க இப்ப வரைக்கும் பண்ணிட்டு இருக்க அந்த ஜேர்னி வந்து ஓடிட்டே இருக்கு. இது நாங்க நெக்ஸ்ட் இயருக்குள்ள வச்சிருக்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. ஆனா ஆண்டவர் வந்து ஒரு ஆயத்த வேலையை பண்ணிட்டே இருக்காரு. அது மட்டும் தான் தெரியும்.
பேக் எண்ட்ல. ஆமா.
அது மட்டும் தான் தெரியும். ஏதோ ஒரு புதுமை, ஏதோ ஒரு விஷயம் நியூ, இதே இல்லாம இன்னொரு ஒரு பேர்த்துக்கு நம்ம போறோம், இன்னொரு ஒரு விஷயத்துக்கு நம்ம போறோங்கிறது நல்லா தெரியும். ஆனா அதை வந்து எந்த நேரம் நமக்கு வந்து இது பண்ணுது அப்படிங்கறது மட்டும் நமக்கு தெரியாது.
அது ஒரு சில நேரம் என்ன அப்படின்னா பெயினோட சேர்ந்து ஒரு ஜாயா இருக்கும். அது எப்படி சொல்றது, அந்த யோவான்ல கூட ஒரு வசனம் இருக்கும், குழந்தை ஸ்திரீயானவள் பிள்ளை பெற்ற உடனே அந்த துக்கத்தை மாறு.
பெற்ற
ஆனா பிள்ளை பெறும்போது அது ஒரு துக்க காலமா தான் இருக்கும்.
ம்.
ஆனா பிள்ளை பிறந்ததுமே அந்த வேதனை வந்து அவர் மறைக்கிறா.
ம்.
இப்ப இது வந்து ஒரு எப்படி சொல்றது, அது ஒரு எமோஷ்னலா அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்க தான் தெரியும்.
ம்.
அது வந்து எமோஷ்னலா ஒரு வித்தியாசமான ஒரு சீசன்னே சொல்லலாம்.
ம்.
அந்த ஒவ்வொரு வருஷ முடிவு, அந்த வருஷ துவக்கத்துல லைஃப்ல என்ன நடக்க போகுது, நம்ம பெருசா என்ன சாதிச்சிருக்கோம், இல்ல ஆவியான நம்ம கொண்டு என்ன செய்ய போறோம், இப்படி பல கேள்விகள் நமக்குள்ள பயங்கரமா வரும்.
துவக்கத்துல. ம். ம். ம்.
குழந்தை டெலிவரி அப்பயும் ஒரு சில பேர் மூடு வந்து பயங்கரமா ஸ்விங் ஆகி அழுதுட்டு இருப்பாங்க.
ம்.
டெலிவரி நேரத்துலயும் அழுவாங்க, மாசமா இருக்க நேரத்துலயும் அழுவாங்க. இப்படி வந்து அந்த சீசனே பாத்தீங்கன்னா பயங்கரமா ஒரு கன்ஃபியூஸ்டா வந்து இருக்கும். என்ன நடக்குது நம்மளை சுத்தி அப்படின்ற மாதிரி. இதே மாதிரி ஆவியானவருடைய வழிநடத்தலும் இருக்கும். ஏன்னா நம்ம கண்ணால பார்த்தது கிடையாது, நம்ம உருவாக்குறத எதையுமே அந்த தரிசனத்தை நம்ம கண்ணால பார்க்கல, ஆவியானவர் நமக்கு ஒரு சின்ன ஐடியா கூட தரல.
ம்.
இப்படிதான் நடக்க போகுதுன்ற இதுவும் தரல, ஆனாலும் பேக் எண்ட்ல ஏதோ ஒண்ணு நடக்குது அப்படின்றது மட்டும் நமக்கு வந்து ஆவியானவர் வந்து இது பண்றாரு.
ஏதோ ஒண்ணு நடக்குது.
இது என்ன பண்ணுவாரு அப்படின்னா, எத்தனை பேருக்கு, நிறைய பேருக்கு தெரிஞ்சு நம்ம சேனல்ல ரொம்ப தொடர்ச்சியா பழத்தவங்க தெரியும், ஆவிக்குரிய கண்கள்ல நம்ம ஒவ்வொரு லேயரா ரிமூவ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இப்ப நீங்க 8 வருஷம் அது நீங்க ரட்சிக்கப்பட்டுனா நீங்க நல்ல ஆவியானவரால வழி நடத்தப்பட்டிருந்தீங்கன்னா அப்ப இருந்த ஞானத்துக்கும் ஆவிக்குரிய கண்ணுக்கும் இப்பைக்கும் நிறைய வித்தியாசம் உங்களுக்கு இருந்திருக்கும்.
வித்தியாசம்.
அதாவது ஒரு லேயர் வந்து ஆண்டவர் வந்து எடுப்பார், ஒவ்வொரு லேயர், அதுதான் வந்து நடக்கும் அடுத்த வருஷம்.
ஒரு லேயர் ஓபன் பண்ணும்போது நம்ம மறைப்பொருள் வந்து அறிஞ்சுப்போம். இப்ப பைபிள் வாசிக்கிறதுலயே ஒரு லேயர் ஓபன் பண்ணோம்னா அடுத்த லேயர்ல அதுக்கேத்த மாதிரி ஒரு ரெவலேஷன், அதுக்கேத்த மாதிரி நமக்கு வந்து இருக்கும். ஒரு ஒரு சூழ்நிலை ஹேண்டில் பண்ற இதுல ஒரு லேயர் ஓபன் பண்ணோம்னா அது எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிறது. ஒவ்வொரு ஒரு ஆசீர்வாதமே, இந்த ஒரு ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா இந்த லேயர் ஓபன் பண்ணா மட்டும் தான் அந்த ஆசீர்வாதத்தை பெறக்கு நம்மளால முடியும்.
இப்ப ஒரு உதாரணத்துக்கு பார்ப்போம். இப்ப என்னையவே கண்ணை கட்டி இங்க உட்கார வச்சுட்டாங்க. இது எனக்கு முன்னாடி கிஃப்ட் பாக்ஸ் வச்சிருக்காங்கன்னு வைங்களேன். ரொம்ப நேரம் நான் உட்காந்துட்டே இருக்கேன், ஒரு 5 மணி நேரம் 10 மணி நேரம் உட்காந்துட்டே இருக்கேன். எனக்கு எதுவுமே தெரியாது. அந்த கண்ணை திறந்து விடும்போது, ஓ இவ்வளவு நேரம் இந்த கிஃப்ட் பாக்ஸ் என்ன முன்னாடிதான் இருந்துச்சா, நான் என்கிட்ட தான் இருந்துச்சா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து இருக்கும்.
ம். ம்.
ஆவியான நம்ம அந்த லேயரை மட்டும் எடுக்கும்போது, ஓ இவ்வளவு காலம் இந்த ஆசீர்வாதம் இல்லைன்னா இந்த ஒரு தரிசனம் இல்லைன்னா இந்த ஒரு திறமை நம்மளுக்குள்ள இது ஆவியான உருவாக்கிட்டு இருந்தாரா அப்படின்னு நம்மளே ஆச்சரியப்படத்தக்க வந்து அது ஆவியானவர் வந்து ஓப்பன் பண்ணார்.
ம்.
ஒன்னே ஒண்ணு சிம்பிள், அந்த லேயரை மட்டும் ஆண்டவர் எடுத்து விடுவார். இதுக்காக நம்ம ஆவியானவர்கிட்ட வந்து தொடர்ந்து நம்ம ஜெபிக்கணும்.
ம்.
ஆண்டவரே எனக்கா நீ என்ன ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கீங்க?
ம்.
தேவனிடத்து அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் வந்து ஆயத்தம் பண்ணிக்கிறார்.
ம்.
அதை வந்து எப்படி வெளிப்படுத்துறாருன்னா ஆவியானவர் மூலமா வெளிப்படுத்துறார்.
மூலமா தான் வெளிப்படுத்துறார்.
சோ வந்து இது வந்து திருத்துவ தேவனுடைய முழு வேலை.
ம்.
அதனால ஆவியானவர் இல்லாமலாம் இந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. ஆவியானவர் இல்லைன்னு வைங்களேன், ஒரே 20 வருஷமும் ஒரே மாதிரிதான் இருப்பாங்க. அவங்களுடைய லைஃப்ல வந்து ஒரு பெரிய வந்து ஒரு இது இருக்காது. ஆவியானவர் இல்லாத ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து உப்பு சப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை மாதிரிதான். அது வந்து பெரிய ஒரு இதே இருக்காது.
ம்.
ஏதோ வந்தோம் கிறிஸ்தவங்களா மாறணும், ஏதோ இயேசு ரட்சிப்பை கொடுத்தாரு, அவ்வளவு அதோட முடிச்சுக்குவாங்க. ஆவியானவர் உங்களுக்கு வேணும். ஆவியானவர் இருந்தா மட்டும்தான் ஒவ்வொரு வருஷத்துலயும் உங்க வாழ்க்கையில புதுமையை வந்து நீங்க பார்க்க முடியும். இப்ப நம்ம பார்த்தோம் ஆவியானவர் வந்து எப்படிலாம் வந்து செய்வாரு இதெல்லாம் அப்படின்றத பார்த்தா, இதெல்லாம் நாங்க வந்து பிசிக்கலா நாங்க நிறைய சாட்சி நாங்க சொல்லலாம்.
ம்.
ஏன்னா இந்த 8 வருஷம் மினிஸ்ட்ரியிலுமே ஒவ்வொரு வருஷமே புதுமையை தராம ஆண்டவர் எங்களை ஊழியத்துக்குள்ள நடத்தல.
ம்.
அதுக்கு முன்னாடி நாங்க மினிஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு முன்னாடியுமே ஒவ்வொரு நம்ம போன ஏதோ ஒரு 2-3 வீடியோக்கு முன்னாடியே நாங்க உதாரணம் சொல்லியிருந்தோம்.
முன்னாடியும் நிறையா. ம். அது வந்து என்னன்னா, ஆண்டவர் வந்து எங்களுக்கு விஷன் கொடுத்த ஒரு இதுதான். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு ஒரு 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 ரூம்குள்ள மாதிரி, ஒரு கேம் ரூம்குள்ள மாதிரி போறோம். கிட்டத்தட்ட ஒரு 12 கேம் இருக்கு. அதுல வந்து ஒரு ஒரு கேமையுமே நம்ம உள்ள போய் விளாண்டு அதுல சக்சஸ்ஃபுல்லா நம்ம அன்லாக் பண்ணணும் அந்த கேமை.
அதை அந்த அன்லாக் பண்ணி நம்ம வெளியே வரணும். ஃபர்ஸ்ட் நாங்க வந்து ஒரு 4வது கேம்லயே 5வது கேம்லயே இருந்தோம். அப்ப அந்த லெவல் எப்படி சொல்ல, நம்ம ஒவ்வொரு ஒரு கேம் விளையாடும் போதும் ஒரு ஒரு லெவல் தாண்டி போவோம்.
ம்.
இந்த இதை முடிச்சாதான் நமக்கு 2வது டோரே ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி கிட்டத்தட்ட 12 டோர்ஸ் கிட்ட இருந்துச்சு. நாங்க அப்ப 4வது டோரோ 5வது டோரோ கிட்டத்தட்ட இப்போ ஒரு 5வது டோர் 6வது டோர் வந்திருப்போம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். இதே மாதிரிதான் நம்மளுடைய லைஃப்லயும் ஒவ்வொரு டைமும் ஆண்டவர் வந்து ஒவ்வொரு ஒரு விஷயத்த ஒவ்வொரு ஒரு வருஷங்கள், இதை நம்ம வருடங்கள் கூட வச்சுக்கலாம்.
ம்.
அந்த கேமை நம்ம அந்த வருஷத்துல எப்பனாலும் சால்வ் பண்ணி அந்த பசில முடிச்சு நம்ம வெளியே வரணும்.
ம்.
வெளியே வந்தாதான் நமக்கு நெக்ஸ்ட் ஆசீர்வாதம், நெக்ஸ்ட் லெவல், அடுத்த லெவல். நம்ம எல்லாருமே கேம் விளையாண்டுருப்போம். ஒவ்வொரு லெவல் தாண்ட தாண்ட எவ்வளவு கொஞ்சம் நம்ம பிரெயின் யூஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு டஃபா இருக்கும். ஆனா அந்த லெவல் தாண்டோன்னா நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ஒரு லெவல் நம்ம கேம் ரூம்ல இருந்து நம்ம தாண்டும் போது நமக்கு ஆசீர்வாதத்தினுடைய அளவு வந்து கூடிக்கிட்டே போகும், குறையாது.
ம்.
நம்ம யாருமே வந்து ஒரு லெவல் ஜெயிச்சவங்க திருப்பி 0 லெவலுக்கு வரப்போறது இல்ல. ஃபர்ஸ்ட் லெவல் ஜெயிச்சவங்க கண்டிப்பா செகண்ட் லெவல் தான் நம்ம விளையாட போறோம். நம்ம செகண்ட் லெவல் ஜெயிச்சவங்க யாரும் வந்து ஃபர்ஸ்ட் லெவல்லே திருப்பி வந்து வரப்போறது கிடையாது. நம்ம தேர்ட் லெவல் போறோம். இதே மாதிரிதான் நம்மளுடைய லைஃபும்.
இப்ப யாருக்கு ஆவியானவர் வந்து அதை பெற்றெடுக்க வைப்பார் அப்படின்னா, அந்த பேக் எண்ட்ல ஒர்க் பண்ணவங்களுக்கு.
ம்.
இந்த வருஷம் முழுவதும் ஆவியானவருடைய நடத்திப்பு கீழே நான் ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து வந்தேன்றவங்களுக்கு.
ம்.
எப்படி பிரெக்னன்சி வந்து அவங்க 9 months வந்து அவங்க சுமந்தவங்களுக்கு தான் அந்த குழந்தை வந்து கிடைக்கும். அதே மாதிரி அந்த சும்மா வந்து யாருக்கும் குழந்தை வந்து டைரக்டா நம்ம ஒரே நாள்ல ஒரே மாசத்துல எல்லாம் எவ்வளவோ டெக்னாலஜி பெரிய, நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு உலகம் வந்து எவ்வளவோ மாறிடுச்சு.
ம். ம்.
ஆனா இந்த ஒரு விஷயத்தை யாரால மாத்த முடியுதா பாருங்க. சரிப்பா, யாரும் ரொம்ப பெண்கள்லாம் கஷ்டப்பட வேண்டாம், 9 மாசம்ன்றதை நம்ம ஷார்ட்டா வந்து ஒரு 3 மாசம் 4 மாசத்துக்குள்ள முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு டெக்னாலஜியுமே இது வரைக்கும் வரல.
ம். ம். ம்.
அதே மாதிரிதான் நம்மளும் ஆவியானோடைய ப்ராசஸ்மே ஸ்பீடாலாம் இருக்காது. அந்த பேக் எண்டுக்கு நீங்க இந்த வருஷம் யார் யாரெல்லாம் ஒப்பு கொடுத்து வந்தீங்களோ அவங்களுக்கு நிச்சயமா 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 ஒண்ணு இந்த டிசம்பர் முடிகிறக்குள்ளயோ இல்ல நாங்க சொன்ன மாதிரி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அதிகபட்சம் மார்ச், ஏப்ரல் அதுக்குள்ளேயே ஒரு தரிசனத்தை பெற்றெடுக்க ஆண்டவர் நிச்சயமா வைப்பார்.
ம். வேணாம். ம். ம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். ஒரு சில நேரம் டிசம்பர் 31ஆம் தேதியே கூட நமக்கு வழிவாசல் திறக்கும்.
ம்.
எங்களுக்கு ஒரு சில நேரம் டிசம்பர்லயே கூட எங்களுக்கு திறந்த ஒரு நாட்கள் இருக்கு, ஜனவரியில தெரிஞ்ச ஒரு நாட்கள் இருக்கு, பிப்ரவரியில தெரிஞ்சதான இடையில ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரியில ஆண்டவர் வந்து ஒரு கோல் தந்தாரு இடையில.
ம். ம். ம்.
அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா போன வருஷம் எல்லாம் பார்த்தோம்னா ஏப்ரல் ஸ்டார்டிங்லேயே ஆண்டவர் வந்து அந்த இதை வந்து கொடுத்துட்டாரு.
ம். ம்.
ஸோ மார்ச் வரைக்கும் நாங்க பிரயாசப்பட்டோம். ஏப்ரல் ஸ்டார்டிங்லேயே ஆண்டவர் வந்து எங்களுக்கு அந்த ஒரு இதை கொடுத்தாரு, அந்த மறைப்பொருளை வெளிப்படுத்தி கொடுத்துட்டாரு.
ம்.
டக்குன்னு நாங்க ஓட ஆரம்பிச்சிட்டோம். இதே மாதிரிதான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கும்.
ம். அதனால இது வந்து அப்படியே ஃபுல்லா பர்த்திங் ப்ராசஸ் தான்.
ம்.
நம்ம வந்து நீங்க இதை அதை அப்படியே நாங்க இப்ப சொல்ற சத்தியத்தை ஆவியான துணையோட நீங்க உள்வாங்கிட்டாலே போதும், நீங்க வந்து அடுத்த வருஷம் பெரிய லெவல்ல நீங்க போயிடலாம். லூக்கா 1:35 இருக்கு. ஏன்னா ஆவியானுடைய நடத்திப்பு எப்படி இருக்குன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான்.
ம்.
தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், அப்பொழுது உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும்.
ம்.
இது வந்து இயேசு கிறிஸ்துடைய பிறப்புக்கு சொல்லியிருக்காங்க. இதனால ஆவியானோட நடத்திப்பை நாங்க இந்த இடத்துல சொல்றோம்.
ம்.
ஆவியானவர் நம்ம மேல் வரும்போது உன்னதமானவருடைய பலன் வருதான் வரும்போது, ஏன்னா மரியாள் அதுக்கு முன்னாடி தான் கேக்குறாங்க, இது எப்படி ஆகும், இது இந்த காரியம் எப்படி என்னை வச்சு எப்படி இது ஆகும், நான் புருஷனே அறியனே, அதாவது இது என் வாழ்க்கை நடக்க சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம்.
ம். ம்.
நம்ம நினைப்போம் பாத்தீங்களா, ஐயோ இதெல்லாம் யாராவது சொன்னா சிரிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஐடியா நமக்கு வரும்.
ம். ம்.
அதை நினைச்சு பார்த்தா இதெல்லாம் வெளியே சொன்னா சிரிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஐடியாவை தான் ஆவியானவர் தருவாரு. அது தரும்போது அப்ப வந்து தேவதூதன் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு அவருக்கு, ஓகே நீ பயப்படாத, பரிசுத்தாவி உன் மேல வரும், அப்ப வரும்போது உன்னதமானவருடைய பிதாவாகிய தேவனுடைய பலனும் உனக்குள்ள வரும், வரும்போது நீயே அதை வந்து பெற்றெடுப்ப, நீயே அதை இந்த நிழல் ஆவியானோடைய பலன் எல்லாம் வரும்போது நீயே அதை தரிசனத்தை பெற்று எடுப்ப, உனக்குள்ள அது உருவாகும் அப்படி.
ம். ம்.
அப்ப ஆவியானவருக்கு ஒன்றை பெற்றெடுக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து அப்படிதான் பிறந்தாரு. அதனால நமக்கு ஆவியானவர் பெற்றெடுக்காதவர் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆவியானவர் ஒரு ஊழியத்தை பெற்றெடுக்க வல்லமையுள்ளவர், உங்க பிசினஸை பெற்றெடுக்க ஆவியானவர் வல்லமையுள்ளவர், ஏன் உங்களுக்கு ஒரு குடும்பத்தை பெற்றெடுத்து கொடுக்க வல்லமையுள்ளவர்.
ம். ம். ம்.
அதாவது அந்த ஒரு இதை நீங்க ஐடியா நீங்க பெற்றுக்கொள்ளுங்க, ஸ்பிரிச்சுவலா நீங்க பார்க்கணும்.
ஸ்பிரிச்சுவலா நம்ம யோசிச்சு பார்க்கணும். ம்.
நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல எல்லாருமே ஒரு மாசமா இருக்கவங்க மாதிரிதான்.
ம்.
ஒவ்வொரு தரிசனத்தை நீங்க பேக் எண்ட்ல எந்த அளவுக்கு நீங்க உள்வாங்கி எப்படி ஆவியானவரோட நீங்க கோஆப்ரேட் பண்ணி வந்திருந்தீங்கன்னா இப்ப ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல ஒவ்வொருத்தருமே ஒரு பிரெக்னன்ட் லேடி மாதிரி தான்.
ம். ம். அந்த எண்டிங் நம்ம வந்திருக்கோம்.
அவங்களுடைய தரிசனம் அந்த எண்டுல நம்ம வந்துட்டோம், பெற்றெடுக்கிற எண்டுக்கு நம்ம வந்துட்டோம்.
ம்.
அப்ப ஆவியானவர் வந்து அதை தேவனுடைய ஆழத்தை அறிந்தவர், அதை பெற்றெடுக்க நமக்கு வந்து ஒரு உதவி செய்வார். இது வந்து ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு அனுபவம்.
ம்.
கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ஆனா அதை பெற்றெடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்க இருதயத்துல யோசிக்க முடியாத அளவுக்கு, அதான் என் கண்ணால் நான் கண்டதில்ல, என் காதால கேட்டதில்ல, என் இருதயத்தினால் நான் யோசிச்சு கூட பார்த்ததில்ல, இப்படி ஒரு லைஃப இப்படி ஒரு ஆண்டவர் இப்படி செய்வாரு அப்படின்றத அந்த லெவலுக்கு நம்மள ஆவியானவர் கொண்டு வந்துருவார்.
ம். ம். அதான். ஏன்? ம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஒருவேளை இந்த 2024ல கூட ஒருவேளை ஒரு சோர்வின் காலமோ இல்லாட்டினா ஒரு இதுல இருந்திருக்கலாம். ஆனா ஆவியானவர் உங்களை வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ்க்குள்ள வழி நடத்திருக்கார் அப்படிங்கிறத மட்டும் நீங்க மறந்துடாதீங்க. நீங்க இதே மாதிரியே இந்த வருடம் முழுவதும் எப்படி அவருடைய சத்தத்தை கேட்டு அந்த ஒரு தரிசனத்துக்காக பிரயாசப்பட்டீங்களோ, இந்த கடைசி நேரத்துலயும் அதுக்காக பிரயாசப்படுங்க. ஏன் இந்த டிசம்பர்ல நம்ம கடைசியில் நமக்கு அது வெளிப்படலாம், ஜனவரில நமக்கு வெளிப்படலாம்.
ஜனவரில வெளிப்படணும்.
அதனால நமக்கு வந்து நீங்க மட்டும் அதை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க, ஐயோ அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை மட்டும் விட்டுறாங்க. ஏன்னா நமக்கு லாஸ்ட் பாயிண்ட்ல நம்ம நிக்கிறோம். அதனால வந்து இந்த ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்றதுக்கு எல்லாருமே நம்ம வந்து ஆர்வமா இருப்போம். இனி ஒரு நாட்கள்ல ஆவியான ஒரு துணையோடு இந்த காரியத்தை நீங்க செய்யுங்க. இந்த வருட கடைசிக்குள்ள நீங்க நிச்சயமா நீங்க அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.